திமுக காரங்களை தூங்க விடக்கூடாது அப்படின்னு யாரோ செய்வினை வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா அவங்கள நெருக்கடிகள் சூழ்ந்த வண்ணம் இருக்குது. இப்போ அடுத்த நெருக்கடியில் சிக்கியிருக்கு திமுக. அது என்ன நெருக்கடி அப்படின்னு கேட்டிங்கன்னா, மீண்டும் வருகிறார் ஆனந்த் வெங்கடேஷ். ஆனந்த் வெங்கடேஷ் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திமுக அமைச்சர்களோட ஊழல் வழக்குகளை தாமாகவே முன்வந்து விசாரிக்கும் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் மீண்டும் சென்னை ஹைகோர்ட்டுக்கு திரும்புகிறார். அமைச்சர்கள் பொன்முடி, KKSSR ஆகியோரின் வழக்குகளை விசாரித்து வந்த அவர் திடீர்னு மதுரை ஹைகோர்ட் கிளைக்கு மாற்றப்பட்டார். 3 மாத இடைவெளிக்கு பிறகு அவர் ஜனவரி 2ஆம் தேதி முதல் சென்னையில் வழக்குகளை விசாரிக்க இருக்கிறார். இது திமுக அமைச்சர்களுக்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த மாதிரி தொடர்ந்து சிக்கல்களாக கொடுத்தா ஒரு மனுஷன் என்னதான்ப்பா பண்ண முடியும்? பாவம் ஸ்டாலின் ஐயா ஏற்கனவே தூக்கம் இல்லை அப்படின்னு மேடைக்கு மேடை புலம்பிகிட்ருக்காரு. இப்போ இந்த மாதிரி செய்தியெல்லாம் வந்தால் அவர் எப்படி தூங்குவார்? சென்னை ஃப்ளட் அப்போ கூட முதல்வர் ஐயா தூங்கவே இல்லை அப்படின்னு சேகர்பாபு சொல்லியிருந்தார். அதாவது இயற்கை செஞ்ச சதி. ஆனால் இப்போ யார் செஞ்ச சதியோ தெரில, முதல்வர் ஐயாவையும் சரி திமுகவினரையும் சரி தூங்கவே விடக்கூடாது அப்படின்னு நினச்சிருப்பாங்க போல்.